என்ன கவுல தூக்கு மாட்டிட்டு போறீங்க? ஏமா மகாராணி வரும்படி விட்டுமா?
ஆ? எங்க இருக்காங்க?
அம்மா சொல்லுங்க. பச்சிரு பச்சிரு. அம்மா வர சொல்லிருக்கிறாங்க.
அப்படியா?
ஆமா
பாப்பலாம். அம்மா வணக்கம் மகாராணி என் ராணி, வாழ்க உந்தன் மேனி என் ராணி. வணக்கம் மகாராணி என் ராணி, வாழ்க உந்தன் மேனி என் ராணி.
சகே,
அம்மா அப்படி இருந்தாலும் உங்க திவ்யம் கண்ணா தெரியல, எருமாடு மாதிரி முட்டுறான் பாருமா.
என்னை குழந்தைடி அவனுக்கு என்னடி தெரியும்?
இவன் ஒரு
முகத்தை பாரு.
இதுவா குழந்தை?
ஏன் சரி சரி மாட்டோம் என்ற புதுகலத்தாடு தோன்றுகிறது.
அம்மா அப்படி இருந்தாலும் அந்த புறம் தந்த என்னை இந்த காலனை விடுத்து
நாம் ஆடி பாடி மகிழ வேண்டும்.
ஆமா போ பாருமா.
அந்த மரம் சென்று
அந்த காவல் அந்த காவலன்றவா
இவனு
என்னப்பா
அந்த காவல் அந்த காவலன்ற என்ன பார்த்தா?
ஏமா இவனுக்கு என்னம்மா மரியாதை வாயுது?
உங்க பிரச்சனையா வா மொத மொத ஆரம்பிச்சிட்டீங்களா?
வேற என்ன அம்மா சும்மா இருக்க மாட்டேன்றான் பாருமா, என்னையே பாக்குறான் அவன்.
இது எங்க போய் வெடி போகுதுன்னு ஒண்ணும் புரியலையே. நீ அவனை பாக்கிறது ஏண்டி ஏண்டி
அவன் தானே என்ன பாக்குறான்.
நீ ஏன் என்ன பாக்குற?
நீ அவனை பார்க்காத, அவன் பார்க்கறது உனக்கு எப்படி தெரியும்? இதான் நம்ம கிட்ட இருக்க தவறு.
அம்மா பாரு பாருமா, கண்ணடிக்கிறான் பாருமா அவன்.
என்ன மறுபடியும் பாரு, நீ ஏன்டி அவனை ஊத்து பாக்குற? நீ காலத்து குஞ்சு போயா தரை இருக்குல்ல, தரை பார்த்துட்டு போ.
அவன் தான் அம்மா அவன் தான் பாரு. அம்மா
பாவடி அந்த குழந்தை ஒன்னும் தெரியாது, எனக்கு தாண்டி தெரியும் அவனை பத்தி.
இவன் பாவிமா, அப்பாவி இல்ல, இவன் ஒரு பாவி.
சரி சரி மாட்டோம். நாம் இந்த நேரம் நாம் அனைவரும் திரளாக திரண்டு நந்தவனம்
எதுக்கு எதுக்குமா என்ன ஆச்சு? இரண்டு
ஏன் ஏன் மீன் பிடிக்கலாமா?
புறப்படுவோமா?
ஏழு.
அவர் கேட்கறது சும்மா தவறே கிடையாது. அவனை
அம்மா நந்தவனம் போலாமா?
சகே
அம்மா
அடி பங்கி மர வாருங்காடி பாயல் வந்தா கேளுங்கடி. பங்கி மர வாருங்காடி பாயல் வந்தா கேளுங்கடி.
வாங்கடி.
ஐயோ.
ஏம்பா, என்ன நேரம் என்ன நிமிடம் விட்டால் போலுக்குத?
மேலே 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 தான்.
ராமராஜ ரெட்டியார்.
ஜெயம் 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 ஜெயம். அன்பு பண்பு பாசத்தில் நிறைந்த தர்மம் தர்மம் இன்னும் தர்மத்தை செய்யக்கூடிய கர்ணம் குணம் படைத்த நமது பிள்ளாஞ்சி மகாதளத்தில் பேரோடு புகழோடு வந்திருக்கக்கூடிய என்னது
ஆ ஆ ஆ ஆ ராம ராஜகோபால் முதலியார் குமாரர்கள்.
ராமராஜ ராஜகோபால் முதலியார் குமாரர்கள் எண்ணம் திரு ஆர் குப்பன் முன்னாள் கவுன்சிலர் திரு ஆர் குப்பன் முன்னாள் கவுன்சிலர் பாத்தாள் மாத்த நல்ல நேரத்து நமது நாடக மக்கள் மீது கருணை கொண்டு அளித்தது நூற்றி ஒன்றாகும்.
ஆ திரு ஆர் குப்பன் முன்னாள் கவுன்சிலர். ஆ ஆ ஆ ஆ கருணை குந்து. ஆ ஆ வேறொன்றி.
அன்னார் ஆள் போல் தகுத்து அருகம்பில் போல் வேறு ஒன்றி என்ன வாழ வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொண்டு பணத்தை பெருமோடு பெற்றுக் ஜெயம்.
ஆ ஜெயம்.
சகே, இந்த நந்தவனத்தை ஆடி பாடிவிட்டோம்.
அம்மா. ஆ
ஏதாவது விளையாட்டு விளையாடுவோமா?
விளையாட்டம்மா, விளையாடலாம்மா.
அம்மா அம்மா நான் கூட நான் கூட வரேம்மா.
ஏய்யா சரி நீ வர.
அம்மா நான் கூடம்மா
என்னப்பா இது அடுத்து வேற வருதப்பா?
நான் கூட வரேம்மா.
நானும் வருகிறேன்.
நான் கூடுமா
அடச்சி நீ எதுக்கு?
நான் வந்து தரேம்மா. சரி புறப்படுமா போலாம்.
சரி சரி.
சரி ஏய்யா.
சகே, எனக்கு என்னவோ இந்த நந்தனத்தை ஆடி பாடியது மனச கண்ணிருக்குமா இருக்கு.
ஆ பாடியது களைப்பா இருக்கு அப்படியா?
அதனாலே அதற்கு பக்கத்தில் அமர்கிறேன்.
ஆ ஆ
எனக்கு பக்கத்தில் இருந்து கவிதை வீசிக் கொண்டிருக்கிறது.
ஆகட்டும்மா.
நித்திரையாகினாலே நிலாவாரி நித்திரையாகினாலே நித்திரையாகினாலே நிலாவாரி நித்திரையாகினாலே நித்திரையாகினால் நந்த பஞ்சனை மீது நித்திரையாகினால் நந்த பஞ்சனை மீது சித்தமதனாத்தோழி வஞ்சிக்கமணி வீச சித்தமதனாத்தோழி வஞ்சிக்கமணி வீச
நித்திரையாகினாலே லீலாவதி நித்திரையாகினாலே அம்மா.
அம்மா என்ன இயல்பாகே மாறு தங்கை மார்களே அடி அம்மா அம்மா என்ன இயல்பாகே மாறு நான் என்ன சொல்வேன் அம்மா என்னிடம் அதற்குள்ளே அம்மா என்னை போல் பாதி உண்டோ. அம்மா என்ன இங்கு நான் வந்து நினைத்திருக்க அந்த தன்மை இல்லாத தெய்வம் அம்மா நான் தங்கை மகளே,
அடி பத்திரிக்கா
தங்கை மகளே, நான் பச்சையா வந்திருக்கும் பொழுது நான் விதமான கிணவு கண்டேன் அம்மா, கிணவு கண்டேன்.
என்னம்மா கிணவு?
சகே அண்ணாமே சகியே கேள சகே மார்காலே
அம்மா அம்மா
அண்ணாமே சகியே கேள.
ஜெயம் ஜெயம். நம்ம தாத்திரி நாடு பூங்கோடி தெய்வ திரு என்ன வெங்கடேச முதலியார் அவருடைய தவ புதல்வர் அது வெங்கடேச முதலியார், காலஞ்சென்ற வெங்கடேச முதலியார், சங்கர முதலியார் டிவிஎஸ்ல பணியாற்றி காலஞ்சென்ற என்ன சங்கர முதலியார் குடும்பத்தினர் அனைவரும் ஒன்று சேர்ந்து நமது நாடக ஆசிரியர் என்ன சின்ன சுகுப்பம் இரண்யா வளர்ந்திருக்கும் நம்ம முருகத்தன வாழ்த்து இருபத்தி ஐந்து ரூபாயும் பிரகலாதன வளர்ந்திருக்கும் நமது பெருநாகபுண்டி என்ன நமது நாடக ஆசிரியர் என்ன கருணாண்ண வாழ்த்து இருபத்தி ஐந்து ரூபாயும் ஆக ஐநூறு ரூபாய் கொடுத்து கொண்டாடிக்கிறார்.
நாடு ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சேர்ந்து ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அன்னாருக்கு நன்றி வணக்கத்தை தெரிந்து கொண்டு பணிந்து பெருமைப்பட்டுக் கொள்கிறோம்.
ஆ
ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சகே மார்காலே அண்ணாமே சகியே கேள அடியம்மா சகே மார்காலே
அம்மா
அண்ணாமே சகியே கேள அடியம்மா. ஆனால் என்ன செய்வேன் அம்மா?
என்னம்மா?
அண்ணாமே அண்ணாமே மன்னன் என்னை சகி
அம்மா
அண்ணாமே மன்னன் என்னை தலையுடன் அண்ணாமே மன்னன் என்னை தலையுடன் மன்னார் எதிரே வாராரம்மா. மன்னார் எதிரே வாராரம்மா.
கொட்டுங்கடா.
நான் கண்ட கிணறு இருக்க
ஜெயம் ஜெயம் ஜெயம். நம்ம நாட்டு நாடு மகா ஜனத்தை தேரோடு புகழ் வந்துட்டு லேட் ராஜகோபால் முதலியார் அவருடைய முதல்வர் இன்னும் வேலையா ராஜகோபால் முதலியார் அவருடைய தகப்பன் இந்த வேலையா நல்ல நேரத்தை நமது நாடக மக்கள் மீது கருணை கொண்டு அளித்தது நூத்தி ஒன்றாகும்.
எந்திரா.
அன்னாருக்கு எல்லாம் வல்ல ஆண்டவங்க கண்ணபிரான் சகல பாக்கியங்களை தர வேண்டும் என்று ஆண்டவங்க கண்ணபிரான் அம்மனங்க பாஞ்சால வேண்டிக் கொண்டு இந்த பணத்தை பெருமது பெற்றுக் கொள்ளும்.
வர வேண்டும்.
ஜெயம் ஜெயம்.
ஜெயம்.
சகைமார்களே,
அம்மா
நான் கண்ட கிணவாகப்பட்டது எப்படி இருக்கு தெரியுமா?
சொன்னாதானமா தெரியும்.
என் மஞ்சள் கொஞ்சமல்ல அழிக்கப்பட்டது, முதல் இருக்க மலையெல்லாம் எனக்கு அனைத்துமே பறிக்கப்பட்டது.
நான் தான் போட்டுனுக்கிறேன். என்னத்த போட்டுக்கிற? அது ஒண்ணுமே கிடையாது. அவன் சும்மா அப்படியே நிக்க வச்சுனா போதும்.
என் மாளிகையெல்லாம் இடிந்து விழும் கிணவு கண்டேனம்மா.
அவன் வந்தா அப்படியே.
அதுவும் அன்று என் மகனை வீர தீரம் புரிந்து வீரர் அல்ல மலை மீதில் ஏற்றி அங்கிருந்து சமுதிரத்தில் தள்ளுவதன் கிணவு கண்டேனே. என் மகனை நான் காண வேண்டும் அம்மா, என் மகனை காண வேண்டுமே.
அம்மா அப்படியா? வருங்களம்மா பார்க்கலாம்.
உடனே அழைத்து வாருங்கள்.